காசாவில் அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்ட மறுநொடி பாகிஸ்தானில் வெடித்த கலவரம், ஒரே நாளில் பலர் உயிரிழப்பு. காசாவில் நீண்ட இழுபறிக்கு பிறகு இப்போதுதான் ஒரு வழியாக போர் முடிவுக்கு வந்துள்ளது. இதற்கிடையே காசா போர் முடிந்த மறுநொடியே பாகிஸ்தானில் மிகப்பெரிய வன்முறை வெடித்துள்ளது. இதில் பலர் கொல்லப்பட்டுள்ள நிலையில் அங்கு பதற்றம் அதிகரித்துள்ளது. இதனால் ஒட்டுமொத்த நகரமும் ஸ்தம்பித்து போயிருக்கிறது. கடந்த 2 ஆண்டுகளாகவே மத்திய கிழக்கில் பதற்றம் நிலவி வந்தது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் வெடித்தது. காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டனர். இதற்கிடையே நீண்ட போராட்டத்திற்கு பிறகு ட்ரம்ப் தலையீடு காரணமாக இந்த போர் இப்போது முடிவுக்கு வந்துள்ளது. இதற்கிடையே காசாவில் அமைதி திரும்பிய அடுத்த நொடியே பாகிஸ்தானில் வன்முறை வெடித்துள்ளது. பாகிஸ்தானில் உள்ள இஸ்லாமிய மதவாத கட்சியான தெஹ்ரீக் இ லப்பை பாகிஸ்தான் ஆதரவாளர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக பேரணியை நடத்தியுள்ளனர். லாகூரிலிருந்து இஸ்லாமாபாத் நோக்கி பேரணி சென்றுள்ளனர். அப்போது ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே திடீரென மோதல் வெடித்ததில் ஒரு அதிகாரியும் பல போராட்டக்காரர்களும் கொல்லப்பட்டனர். லாகூர் அருகே வன்முறை வெடித்ததில் அந்த நகரமே முழுமையாக ஸ்தம்பித்தது. போராட்டம் நடந்தபோது திடீரென ஆர்ப்பாட்டக்காரர்கள் போலீசார் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதாகவும் அதில் ஒரு அதிகாரி கொல்லப்பட்டதாகவும் பஞ்சாப் காவல்துறை தலைவர் உஸ்மான் அன்வர் தெரிவித்தார். அதே நேரம் போராட்டக்காரர்கள் தரப்பில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்து அவர் எந்த ஒரு தகவலையும் கூறவில்லை. இருப்பினும் இதில் பலர் கொல்லப்பட்டதாகவும் டிஎல்பி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக டிஎல்பி தலைவர் சாத் ரிஸ்விக்கு துப்பாக்கி குண்டு காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டத்தை கட்டுப்படுத்த போராட்டக்காரர்கள் மீது அதிகாரிகள் துப்பாக்கிச்சூடு நடத்திய போது அவருக்கு காயம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அவர் மீது பல துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்ததாகவும் அவர் தற்போது ஆபத்தான நிலையில் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சாத் ரிஸ்வி காயமடைந்துள்ள நிலையில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கு டிஎல்பி அழைப்பு விடுத்துள்ளது. இதனால் நிலைமை மோசமடையும் என அஞ்சப்படுகிறது. இந்த துப்பாக்கிச் சூடு தொடர்பாக பல்வேறு வீடியோக்களும் இணையத்தில் பரவி வருகிறது. அதில் பல வாகனங்கள் எரிந்த நிலையில் காணப்பட்டன. சாலை முழுக்க ஆங்காங்கே தீ வைப்பு சம்பவங்களும் நடந்துள்ளன. இதில் லாகூர் நகரம் முழுக்க மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது அந்த வீடியோவில் தெளிவாக தெரிகிறது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் இஸ்லாமாபாத்தில் உள்ள அமெரிக்க தூதரகம் வெளியே பாலஸ்தீன ஆதரவு பேரணியை நடத்த திட்டமிட்டிருந்தனர். அந்த கூட்டத்தை கலைக்க போலீசார் நடவடிக்கை எடுத்தபோது இரு தரப்பிற்கும் இடையே மோதல் வெடித்துள்ளது. அதைத் தொடர்ந்தே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. அங்கு சாலைகளில் போலீசார் தடுப்பிற்கு வைத்திருந்த கண்டெய்னர்களை அகற்ற போராட்டக்காரர்கள் முயன்றதுதான் இந்த வன்முறை வெடித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த போராட்டத்தை நடத்திய டிஎல்பி ஒரு மதவாத கட்சியாகும். கடந்த 2018 நடந்த பாகிஸ்தான் தேர்தலில் இஸ்லாத்தை அவமதிப்பவர்களுக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்ற ஒரே விஷயத்தை முன்னிறுத்தி இவர்கள் பிரச்சாரம் செய்தனர். அதன் பின்னர் டிஎல்பி கட்சி தொடர்ச்சியாக பாகிஸ்தானில் வன்முறை பேரணிகளை நடத்தியுள்ளது. சமீப ஆண்டுகளில் லாகூர் மற்றும் பிற நகரங்களில் பாலஸ்தீன ஆதரவு பேரணிகளையும் இக்கட்சி நடத்தியுள்ளது.